வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பொது தமிழ் வினா விடை பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டினை தொடங்கி வைத்தார். எவ்வகை தொடர்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி செய்வினை தொடர். அடுத்து சிறுகுடி எத்திணைக்குரிய ஊர்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குறிஞ்சி. அடுத்து அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மறந்தளிர் தற்று இத்தொடரில் பயின்று வரும் அணி யாது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இல்பொருள் உவமை அணி. அடுத்து கீழ்காண்பனவற்றுள் சந்தி பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மாறன் பத்தாம் வகுப்பு படிக்கிறான். அடுத்து கீழ்வருவனவற்றில் பண்புத்தொகை அல்லாதவை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சுடரொளி. அடுத்து இன்னா சொல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை கண்டுபிடி. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இனிய சொல். அடுத்து வலு சொல்லற்ற தொடர் எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கதவை நன்றாக தாழ்பால் போடவில்லை. அடுத்து செய்யுள் அடிகளை முன்பின்னாக மாற்றினாலும் பொருளும் ஓசையும் சிதையாமல் வருவது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அடிமறி மாற்றுப் பொருள்கோள். அடுத்து பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கண்ணன் தேநீர் கடைக்கு சென்றான். அடுத்து வெளிப்படையாக தெரியும் பொருளோடு பிரிதொரு பொருள் புலப்படுமாறு அமைப்பது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ உள்ளுரை. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை காண்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தமிழர்கள் அரபு நாட்டுடனும் யவன நாட்டுடனும் வாணிக தொடர்பு கொண்டிருந்தனர். அடுத்து தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகளால் பாராட்டப் பெற்றவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சீத்தலை சாத்தனார். அடுத்து சேக்கிழாரின் இயற்பெயர். விடை ஆப்ஷன் சி அருண்மொழித்தேவர். அடுத்து குறுந்தொகை பாடலின் அடிவரையறை. விடை ஆப்ஷன் சி நான்கடி சிறுமை எட்டடி பெருமை. அடுத்து சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியாது, சிலரேனும் மடியாமல் பகை வெல்ல முடியாது என்னும் உரைவீச்சுக்கு சொந்தக்காரர். விடை ஆப்ஷன் பி சாலை இளந்திரையன். அடுத்து கீழ்காணும் சொற்களுள் சூரியன் எனும் பொருள் குறிக்காத சொல்லை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி பிரமன். அடுத்து திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர் கண்டறிக. விடை ஆப்ஷன் ஏ ஆதி காவியம்.
அடுத்து பொருத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அடவி காடு, நவ்வி மான், விசும்பு வானம், குருசு சிலுவை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்து தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும். இக்கடித வரிகள் யாருடையது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மூவா. அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கொட்டில்கள். அடுத்து உரிய பொருளால் நிரப்புக. செய்க பொருளை டேஸ் செருக்கறுக்கும் எஃதனிற் கூறியதில். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி செருணர். செய்க பொருளை செருணர் செருக்கறுக்கும் எஃதனிற் கூறியதில். அடுத்து இசை பண்ணும் இசையமைத்தவர் பெயரும் குறிக்கப்பட்டுள்ள தமிழிலக்கியம். விடை ஆப்ஷன் டி பரிபாடல். அடுத்து நெடியோன் குன்றம் எனப்பெறுவது. விடை ஆப்ஷன் பி திருவேங்கடமலை. அடுத்து உற்றுழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. இப்பாடல் இடம்பெறும் நூல். விடை ஆப்ஷன் பி புறநானூறு. அடுத்து நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் இதனை கூறியவர். விடை ஆப்ஷன் சி இளங்கோவடிகள். அடுத்து சிங்கவல்லி என்ற சொல் எச்செடியை குறிக்கும். விடை ஆப்ஷன் டி தூதுவளை. அடுத்து தாதுகு சோலைதோறும் சண்பகக் காடுதோறும் இவ்வடிகளில் தாது என்பதன் பொருள். விடை ஆப்ஷன் பி மகரந்தம். அடுத்து அற்குற்ற குழற்கு நாற்றம் இல்லையே இவ்வடியிலுள்ள அல் என்பதன் எதிர்ச்சொல்லை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி பகல். அடுத்து பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்பார். விடை ஆப்ஷன் பி தேவநேய பாவாணர். அடுத்து கீழ்கண்டவற்றுள் கரிசலாங்கண்ணியின் சிறப்பு பெயர் யாது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பிருங்கராசம். அடுத்து தென்தமிழ் தெய்வ பரணி என்று கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒட்டக்கூத்தர். அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு இரண்டாயிரத்தி மூணு ஆகிய ஆண்டுகளில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் எது? விடை ஆப்ஷன் பி ஆதிச்சநல்லூர். அடுத்து எழுவர் பூண்ட ஈகை சென்னுகம் சிறுபாணாற்றுப்படை வரி கடையெழு வள்ளல்களுக்கு பிறகு வள்ளன்மையை கொண்டவனாக யாரை கூறுகிறது? விடை ஆப்ஷன் பி நல்லியக்கோடன். அடுத்து நீலமணிமிடர் ஒருவன் போல மன்னுக பெருமணியே இவ்வாறு ஔவையாரால் பாடப்பெற்ற மன்னர் யார்? விடை ஆப்ஷன் டி அதியமான் நெடுமான் அஞ்சி.
அடுத்து பெண்களின் பருவங்களில் மங்கை பருவத்திற்குரிய வயது வரம்பு. விடை ஆப்ஷன் பி பன்னிரண்டு பதிமூணு. அடுத்து கீழ்கண்டவற்றுள் பாஞ்சாலி சபதத்திற்குரிய உட்பிரிவுகளை தேர்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஐந்து சருக்கங்கள் நானூற்று பன்னிரண்டு பாடல்கள். அடுத்து கடற்பயணத்தின் சிறப்பை அதை விளக்கும் நூலோடு பொருத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி விளைந்து முதிர்ந்த விழுமுத்து மதுரை காஞ்சி. பொன்னுக்கு ஈடாக மிளகு ஏற்றுமதி அகநானூறு. காற்றின் போக்கையறிந்து களம் செலுத்தினர் புறநானூறு. கட்டுத்தறியில் கட்டிய யானை அசைவது பட்டினப்பாலை. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து திவ்ய கவி என்றழைக்கப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் சி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அடுத்து சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா என்று கேட்டார் காந்தியடிகள். அப்பெண் இல்லை இல்லை மீண்டும் சிறை செல்ல தயார் என்று கூறினார். அப்பெண் யார்? விடை ஆப்ஷன் சி தில்லையாடி வள்ளியம்மை. அடுத்து உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்ட சித்தர். விடை ஆப்ஷன் டி கடுவெளி சித்தர். அடுத்து பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என கூறியவர். விடை ஆப்ஷன் சி வே ராமலிங்கனார். அடுத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் யாது? விடை ஆப்ஷன் டி துரைமாணிக்கம். அடுத்து மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புதுக்கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர். விடை ஆப்ஷன் பி அப்துல் ரகுமான். அடுத்து தாயுமானவர் நினைவு இல்லம் எங்கே உள்ளது? விடை ஆப்ஷன் ஏ ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள லட்சுமிபுரம். அடுத்து ஞானசாகரம் இதழினை அறிவுக்கடல் என மாற்றியவர். விடை ஆப்ஷன் பி மறைமலை அடிகள். அடுத்து நீதி திருக்குறளை நெஞ்சாரத் தம் வாழ்வில் ஓதித் தொழுது எழுக ஓர்ந்து இவ்வாறு திருக்குறளின் பெருமையை பாடியவர் யார்? விடை ஆப்ஷன் சி கவிமணி. அடுத்து தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் இப்பாடல் அடிகள் யார் யாரை பற்றி பாடியது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாரதிதாசன் பெரியாரை பற்றி பாடியது. அடுத்து காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே என்று பாடியவர். விடை ஆப்ஷன் பி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை.
அடுத்து, நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்று கூறியவர்? விடை ஆப்ஷன் சி ருசிய கவிஞன் ரசூல் கம்சதோவ். அடுத்து, தாயுமேது தந்தையேது தனையர்கற்ற தாருமேது ஆயும்போது யாவும் பொம்மலாட்டமே பூலோக சூது என்று பாடியவர்? விடை option C Bhaskaradas. Okay friends, இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.